சரித்திரம் படைத்த ஸ்ரேயாஸ், KKR தந்த பரிசு, ipl கோப்பை வென்ற 5வது இந்திய கேப்டன். 2024 ipl தொடரின் இறுதிப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை ஆதிக்கம் செலுத்தி வீழ்த்திய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மூன்றாவது முறையாக ipl கோப்பையை கைப்பற்றியது. இதன் மூலம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் மாபெரும் ipl சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். இந்த போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி டாஸ் வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 20 ஓவர்கள் கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் 18.3 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. 113 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அடுத்து பேட்டிங் செய்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 114 ரன்கள் என்ற வெற்றி இலக்கை எடுத்து துவம்சம் செய்தது. 10.3 ஓவர்களில் வெற்றி இலக்கை எட்டி 8 விக்கெட் வித்தியாசத்தில் மிக பெரும் வெற்றியை பெற்றது. வெங்கடேஷ் ஐயர் 26 பந்துகளில் 52 ரன்கள் குவித்து கடைசி வரை களத்தில் இருந்தார். கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் 6 ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழக்காமல் நின்று அணியின் வெற்றியை உறுதி செய்தார். இந்த ipl கோப்பையை வெற்றியின் மூலம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் முக்கியமான கேப்டன்சி சாதனையை செய்துள்ளார். இதுவரை ipl கோப்பை வென்ற இந்திய கேப்டன்கள் வரிசையில் 5வது இந்திய கேப்டனாக இடம் பெற்றார் ஸ்ரேயாஸ் ஐயர். முன்னதாக தோனி, ரோஹித் சர்மா, கௌதம் கம்பீர் மற்றும் ஹர்திக் பாண்டியா ஆகிய நால்வர் மட்டுமே ipl கோப்பை வென்ற இந்திய கேப்டன்கள் ஆவர். அந்த வரிசையில் 5வதாக இடம்பெற்றுள்ளார் ஸ்ரேயாஸ் ஐயர். தோனி, ரோஹித் சர்மா மற்றும் கௌதம் கம்பீர் போன்ற ஜாம்பவான்கள் பட்டியலில் ஸ்ரேயாஸ் ஐயரும் தற்போது இடம்பெற்று சரித்திரம் படைத்திருக்கிறார். இந்திய T20 அணியில் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இடம் மறுக்கப்பட்ட நிலையில் அவர் ipl தொடரில் கேப்டனாக ஜொலித்திருக்கிறார். இதையடுத்து அவருக்கு வாழ்த்துகள் குவிந்து வருகின்றன.